Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி masalaidli. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தோசை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து இன்றைக்கி புதுவிதமாக masalaidli பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா idli மாவு. idli மாவு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கட்டியாக இருக்கணும். கட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு idli வந்து நல்லாயிருக்கும். இந்த idli மாவு அரைக்கிறதுக்கு உண்டான உளுந்து அரிசிலாம் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் அதுக்கு நான் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கிலோ உருளைக்கிழங்கு, இது நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சு வேக வச்சு உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் பெருசாக நல்லா ஒரு பெரிய ஆனியன் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட போகிறோம். ரெண்டு பச்சை மிளகா. இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரியல் சில்லி பவுட்ரு, இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். தனியாத்தூள் கால் டீஸ்பூன் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா கால் டீஸ்பூனு, கடுகு கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மசாலா எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுங்க. நூற்றி ஐம்பது கூட தேவையில்லை, நூறு போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. அப்படியே ஒரு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு உங்களுக்கு சப்போஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஆட் பண்ணுங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொன்னோம் இல்லையா, அது ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அதனுடைய ராஸ்மல் எல்லாம் போகட்டும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் ஆக்கிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீரியல் சில்லி பவுடர், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஸ்பூன் அளவில் இவ்வளோ தான் உப்பு சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் வரும், அவ்வளோதான் நீங்கள் உப்பு சேர்க்கணும். இப்போ இந்த மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இந்த நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா இப்படி பிசைஞ்சு போடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி விடக்கூடாது, அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா இப்படி அது நல்லா மசிகிற அளவுக்கு இப்படி நல்லா அமுத்தி அமுத்தி விடுங்க. இந்தமாரி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் நான்ஸ்டிக்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா மசிச்சாச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசிச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். இது ஆறினோடனே நம்ம இதை ஒரு ஷேப்பாக பிடிச்சி நம்ம இட்லியில் பண்ண போகிறோம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். idli மேக் பண்ணலாம். idli பாத்திரத்தில் கரெக்டாக ஒரு அறநூறு எம்எல் தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா சூடாகட்டும். அது தண்ணி சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை சின்ன சின்ன திட்டு மாதிரி ஆக்கிடணும். இது உங்களுக்கு வந்து ஒட்டாது கையில், ஏன்னா நம்ம எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒட்டாது. இந்த idli பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் தக்காளிலாம் சேர்க்காதீங்க, தக்காளி சேர்க்கக்கூடாது, கடலப்பருப்பு சேர்க்கக்கூடாது. இதை நம்ம சின்ன சின்ன திட்டு மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இட்லியை நம்ம ஊற்றிடலாம். உங்ககிட்ட சப்போஸ் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் துணி போட்டுக்குங்க. அதாவது இந்த குழியில் ஹோல் இருந்ததுன்னா நீங்கள் துணி போட்டு தான் ஊட்டி ஊற்றி ஆகணும். சப்போஸ் அந்த ஹோல் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே ஆயில் தடவி ஊற்றிடலாம். சும்மா ஒரு ரெண்டு ட்ராப் இருந்தால் போதும். பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் மாவு பாருங்க.
இல்லை, நம்ம அந்த திட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் இப்போ இது மேலே இது மூடுற அளவுக்கு லைட்டாக மாவு ஆட் பண்ணுவேன். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி. இதில் இருந்து கரெக்டாக பத்து நிமிஷம் கொதிக்கணும். பத்து நிமிஷம் இதில் இது வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இது நம்ம ஆறின உடனே வெளியில் எடுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறட்டும். இது ஆறுனா தான் உங்களுக்கு ஈஸியாக வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும் அடியில். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஸ்பூன் மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு போதும், கொஞ்சம் எடுக்க ஈஸியாக இருக்கும். இது நல்லா இப்படி எண்ணெய் தடவி இருக்கிறோம், அதனால ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா, ஈஸியாக வந்துச்சு பாருங்கள். எடுக்கும்போது பக்குவமாக எடுங்க, பக்காவாக வருது பார்த்தீங்களா. அது மாதிரி எண்ணெய் தடவை மறந்துட போகிறீங்க. எண்ணெய் தடவாமல் நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா நீங்கள் ஆற வச்சு எடுத்தால் கூட வர்றது கொஞ்சம் கஷ்டம், ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உள்ள அந்த மசாலாவோட இருக்குது பார்த்தீங்களா. இது நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு நீங்கள் ஒரு சட்னியோ சாம்பாரோ எதுவும் தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த masalaidli நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Balaji's Kitchen subscribe பண்ணுங்கள்.